சார், வாழ்க்கையில வந்து எதுவுமே இல்லாம பிறந்தது அவமானமே இல்லை சார். எதுவுமே இல்லையேங்கிற எண்ணத்துல மூழ்கி செத்து போறது அவமானம்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால்
பிற உயிர்கள் படும் துன்பத்தை தன் துன்பம் போல் உணர்ந்து உதவாவிட்டால் அவனுக்கு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்றாரு.
வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்.
ஆயிரத்தி ஐநூறு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காங்க பெண் வழக்கறிஞர் ஒருவர். அவர் குறித்தான செய்தியை நம்ம பார்க்கலாம்.
உங்களால முடிஞ்ச அன்பை மத்தவங்களுக்கு கொடுங்க. அன்பால பொறாம கொள்ள முடியாது. அன்பு மத்தவங்க கிட்ட கோவப்படாது.
திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட பிரிசில்லா ஜான்சி என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில பயிற்சி பெற்று வருகிறார். இவர் தான் வசிக்கும் போடி ரயில்வே லைன் பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்றுள்ளார். தனது பகுதியில் நடக்கக்கூடிய கோயில் திருவிழாக்கள், விழாக்கள் உள்ளிட்டவற்றில் தன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இந்த நிலையில உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை தனது பகுதியில் உள்ள மக்களும் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் எல்லிஸ் நகர் பகுதியில பிரம்மாண்ட மேடை அமைச்சு ஆயிரத்தி ஐநூறு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காரு. அரசியல் பின்புலம் இல்லாம மக்களுக்கு உதவிட வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வரும் பிரிசில்லா ஜான்சி ராணியை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
நான் எப்படி சந்தோஷமா இருக்கேனோ அதனால என் கூட இருக்கிற என்னோட மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன நலத்திட்ட உதவி செஞ்சிருக்கேன்.
பொதுவா மதுரைக்காரங்களாலே பாசக்காரன்னு சொல்லுவாங்க. திருவிழானாலே மதுரை மக்களோட கொண்டு கொண்டாடி போடக்கூடிய நேரத்துல இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா எல்லா மதத்தினருமே இங்க வந்து உங்கள்கிட்ட அந்த பரிசு பொருள் வாங்குறாங்க. இந்த எண்ணம் எப்படி வந்தது? எவ்வளவு பேர் கொடுக்குறீங்க?
இந்த எண்ணம் வந்ததுன்னா எங்க அம்மா கிட்ட இருந்து வந்துச்சுன்னு சொல்லலாம். சின்ன வயசுல எங்க அம்மா ஸ்கூல்ல ஹெச் ஸ்கூல் டீச்சரா இருக்கும்போது அவங்க நிறைய பேருக்கு கொடுத்து நான் பார்த்திருக்கேன். அது வந்து அது என்னோட ஆள் மனசுல பதிஞ்சிருச்சு. எனக்கு இருந்தாலே கொடுக்கணும்ன்றது தோணும். எங்க அம்மா எப்போதும் சொல்ற விஷயங்கள் தான், வச்சிருந்தா கொடுங்க, திரும்ப ஆண்டவர் வந்து அதை விட இன்னும் நூறு மடங்கு ஆசீர்வதிப்பாருன்னு. அவ்வளவு.
நீங்க பிறந்து வளர்ந்தது சொந்த ஊர்ல, அந்த அதை பத்தி சொல்லுங்க.
என்னோட சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் பிறந்து வளர்ந்தது மதுரையில, படிச்சது லா படிச்சது சென்னையில. இப்போ மதுரை ஹைகோர்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ ஒரு வழக்கறிஞரா இது மாதிரி நீங்க வாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவணுன்ற எண்ணம் உங்க சக நண்பர்கள் குடும்பத்தினரோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
எல்லார்கிட்ட இருந்து ஒத்துழைப்பு நல்லா தான் இருக்கு.
மேல மேல மேல
நான் மதுரை இங்க எல்எஸ் நகர்ல தான் ஆஃபீஸ் போட்டிருந்தேன். எனக்கு ஃபர்ஸ்ட் எப்படி செய்யணும்னு வந்துச்சுன்னா, இங்க கஷ்டப்படுறவங்க நிறைய கேஸ் விஷயமா வரும்போது அவங்களால சின்ன ஃபீஸ் கூட கொடுக்க முடியாது. அதனால என்னால முடிஞ்ச அளவு யார்கிட்டயும் ஃபீஸ் வாங்காம கேஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். அதுல இருந்து அப்படியே அவங்களுக்கு தேவையானது ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சின்ன சின்னதா என்னால முடிஞ்ச நல்ல உதவி செஞ்சுட்டு இருக்கேன்.
எத்தனை ஆண்டுகளாக இது மாதிரி கொடுத்துட்டீங்க? என்னென்ன டைம்ல கொடுக்குறீங்க?
மூணு வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், எங்க ஏரியால ஒரு அஞ்சு கோயில் இருக்கு. அந்த அஞ்சு கோயில்ல நடக்கிற திருவிழாக்கள் எல்லாத்துலயுமே வந்து என்னால முடிஞ்ச உதவி, அன்னதானம் போடுறது, அவங்களுக்கு விளக்கு பூஜை எப்போ அவங்களுக்கு பரிசு கொடுக்கறது, அந்த மாதிரி சின்ன சின்னதை செய்வேன்.
இந்த இன்னைக்கு கொடுக்கறது வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க? தேர்ந்தெடுத்தீங்களா இல்லை எப்படி இந்த மக்களுக்கெல்லாம்?
அப்படி இல்லை, நான் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுனால என்னோட சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அதனால எல்லாருக்கும் கொடுத்தேன்.
பொதுவா ஒருத்தருடைய நிகழ்வுகள் வந்து மக்களை தேடி இருக்குன்னா அடுத்து அரசியல் நோக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பயணம் அடுத்ததா எதுவும் இருக்குமா இல்ல?
அரசியல்ல எனக்கு எந்த ஈடுபாடும் இல்லை. நான் எந்த அரசியலும் சார்ந்தும் இல்லை. இது தனிப்பட்ட முறையில என்னால முடிஞ்சது என்னோட நண்பர்களோட ஒத்துழைப்புல, என்னோட உறவினர்களோட ஒத்துழைப்புல நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
வரும் காலங்கள்ல எதை நோக்கி உங்களுடைய பயணம் மக்களுக்காக எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்? மாணவர்களுக்காக ஏதாவது கல்வி திட்டம் இல்லை அவங்களுக்கு கல்வி புகுத்துற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா? ஏழை எளிய மக்கள்
என்னால முடிஞ்ச அளவு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் பிளான் இருக்கு. பட் ஆனா அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இன்னும் சில வருஷங்கள் ஆகும். என்னால முடிஞ்ச அளவு அது வரை நான் கொஞ்சம் மக்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறேன், அவ்வளவுதான்.
இறுதியா இந்த உதவியெல்லாம் பார்க்கும்போது உங்க கூட இருக்கக்கூடிய சக வழக்கறிஞர்கள்லாம் எப்படி பாக்குறாங்க, என்ன சொல்றாங்க, எப்படி இருக்கு அவங்க சப்போர்ட்?
என் கூட இருக்கிற ஜூனியர்ஸ் வந்து என்ன ரோல் மாடலா பாக்குறாங்க. நான் அவங்கள எப்படி வழி நடத்தணுன்றதெல்லாம் வந்து என்னோட பெற்றோர் எப்படி வழி நடத்துனாங்களோ எனக்கு இருக்கிற ஜூனியர்ஸை நான் அப்படி வழி நடத்தணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.